வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது KEI Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய மெயின் பிஸ்னஸே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கேபிள் தான். ஹை டென்ஷன் கேபிள், அதுக்கப்புறம் வந்து அந்த லோ டென்ஷன் கேபிள்னு சொல்லிட்டு என்ன வெரைட்டி இருக்கோ எல்லா வெரைட்டிக்குமே வந்து அவங்க வந்து கேபிள் போ போட்டுட்ருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய செக்மெண்ட் க்ரோத் எப்படி இருக்குன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வயர் அண்ட் கேபிள் செக்மெண்ட்டில் வந்து இருபத்தி ரெண்டு percentage year on year growth ஆயிருக்குன்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ்பேன்ஷன், இது எக்ஸ்போர்ட்டும் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டர் புக்குடைய கெப்பாசிட்டி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு செப்டம்பர் முப்பது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுவெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக வருது. இப்போ இவங்களுடைய நம்ம அனாலிசிஸை பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓஇ பார்க்கும்போது கொஞ்சம் மாடரேட்லி ஹைன்னு தான் நம்ம வந்து கிளாசிஃபை பண்ணலாம். டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு இருக்குது. இது வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் என்ன பண்ண எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு க்ரோத் பார்த்தோம்னாக்க இருபது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ க்ரோத் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆறு ஏழு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபத்தி ஒன்று புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் எயிட் வந்து கூட. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் கூட இருக்கு. அதனால இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம இப்போ இந்த இடத்துல பார்ப்போம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு இது வந்து ஸ்லிப் ஆயிட்டு எகெயின் திருப்பி அடுத்த மூணு குவார்டரும் பிடிச்சி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறோம். இது வந்து இவங்களோடது. அப்போ நம்ம இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் எப்போ நமக்கு இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகினாலும் டிக்ரீஸ் ஆனாலும் அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்ட் இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் குவார்டர் கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி ஒன்பதாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முன்னூத்தி அறுபத்தி ஒன்று, ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி இருபத்தி ஒன்று, கரண்ட் பிரைஸ் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ அஞ்சுன்னு வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one, one point two five, one, one point five. Second level of resistance வர்றது ரெண்டு, ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ ரெண்டு கிட்டக்க வரும்போதே இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது, இவங்களும் அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூழல் உரு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து ரெண்டுக்கு மேலே எடுத்துட்டு போய் நாலு அஞ்சுன்னு சொல்லி அவங்க வந்து ரேஷியோக்குள்ளே கொண்டு போகலாம். பட் அதெல்லாம் வந்து ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகிறாங்க. அதில் நமக்கு ரிஸ்க் அசோசியேட் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா அஞ்சு அஞ்சை கடந்து அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறுன்னு இருக்கிறா. இதுவே கரெக்ஷன்ல இருக்குன்னாக்க இதுக்கு மேலேயும் போயிட்டு வந்திருப்பான்னு வச்சுக்குவோம். இப்போ சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸுக்கான க்ரோத் கம்மியாகுது, அதே மாதிரி இவங்களுக்கான ரெவின்யூ ப்ராஃபிட் இபிஎஸ் எல்லாம் கம்மியாகிற மாதிரி ட்ரெண்டு போச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த நிலையில ஒரு கரெக்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அவங்க கரெக்ஷன் எடுத்தாங்கன்னு வச்சுக்குவோமே. அப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகுது. டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான்.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்டம் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுவோம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபது புள்ளி ஏழுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினேழு புள்ளி முப்பதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. ஸோ இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்தோட டைரக்ட் இன்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வருது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமானா அது சந்தேகத்துக்குரியது. அப்போ இதோடைய ஸ்ட்ரென்த் எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க கியூ டூ ரிசல்ட்டோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பார்க்கும்போது கம்மியாக இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சா கூட அதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப குயிக் ரெஸ்பான்ஸாக கரெக்ஷனுக்கு இல்லாட்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கோ கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதை நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே சமயத்தில் கியூ ஒன் கியூ டூவோடது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் க்ரோத் ரேட்லாம் பார்த்தோம்னா மூணு நாலுன்னு தான் வருது. இது ஒரு மார்ஜினல் தான். அதனால கொஞ்சம் டக்குன்னு மேலே ஏறினா கூட அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குயிக் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது த்ரீ மந்த்ஸ் கேண்டல் தான் எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ ஒவ்வொரு கேண்டலும் ஒரு ஒரு குவார்ட்டர். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் த்ரீலேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆர் த்ரீ மூணாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆர் ஃபோர் மூணாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி சாரி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு, ஆர் ஃபைவ் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. இப்போ இந்த ரெண்டு கோடும் தான் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு, இந்த கேண்டலோட height and bottom, top and bottom நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் பார்த்தோம்னாக்க க்ளீனாக ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை உடச்சி ஆர் ஃபைவ் டச் பண்ணியிருக்கிறான். ஸ்ட்ரென்த் நமக்கு வீக்காக இருக்கிறதுனால இமீடியட்டாக இவன் அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் கரெக்ஷனுக்குள்ளே வந்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இது வந்து கரெக்ஷன் லீடு எடுக்க போகிறாங்களா இல்லாட்டி இதோட ஃபிஃப்டி பர்சன்ட் கேண்டல் இந்த சைடு இந்த இடத்துல வரும், அப்ராக்சிமேட்டாக இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடம் வரைக்கும் மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கிட்டு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இவங்களுக்கு ரிசல்ட் மாத்திரம் இவங்க எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.